நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. திருநெல்வேலியில் ஒரு ப்ரைவேட் காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ப்ரொஃபஸர் அடிக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த சம்பவத்தில் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. அது என்னன்னு நான் இப்போ சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த சம்பவம் நடந்தது பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆனால் இந்த நியூஸ் வந்து நேற்று தான் ட்ரெண்ட் ஆயிருக்கு. ஆக்சுவலாக இது என்ன காரணத்துக்காக அந்த பசங்க அடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேராசிரியர் வந்து கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்கிட்ட தவறாக நடந்து கொண்டனால கோவப்பட்ட அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அந்த ப்ரொஃபஸரை தாக்கி தான் சொல்லப்படுறாங்க. ஆக்சுவலாக அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கே காவல்துறை விசாரணைக்காக கல்லூரிக்கு போகிறாங்க. அந்த விசாரணையில் தான் பெரிய ட்விஸ்ட்டே இருக்குது. ஏன்னா அந்த பாதிக்கப்பட்டதா சொல்லக்கூடிய அந்த பெண் வந்து அவங்க பெற்றோர் முன்னிலையில் அந்த மாதிரி பேராசிரியர் வந்து தன்கிட்ட இந்த மாதிரி தவறாக நடந்துக்கல அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் அளிக்கிறாங்க. இதனால் பேராசிரியர் தாக்கின அஞ்சு மாணவர்கள் மீது அஞ்சு பிரிவுகள் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி கோர்ட்டில் ஒப்படைக்கப்படுறாங்க. ஒருவேளை இந்த மாதிரி சம்பவங்கள் பெண் பிள்ளைக்கு நடந்தால் பெண் பிள்ளைகள் பெற்றோர்கிட்ட தைரியமாக சொல்லணும், பெற்றோர்கள் காவல்துறையிட்ட தைரியம் போரளிக்கணும். மாணவர்கள் சட்டத்தை தன் கையில் எடுக்காம சட்டத்தின் வழி போராடி நீதியை பெறணும். சட்டத்தை நீங்கள் கையில் எடுக்கும் பட்சத்தில் கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் உங்கள் லைஃப் வேஸ்ட்டாக போயிடும், பார்த்துக்குங்க. தொடர்ந்து பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.